Hi, praise Lord. God is saying unto you, you will live by word of God. கர்த்தராகிய ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் தான் எழுதப்பட்டிருக்கு. மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து பிறக்கும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு எழுதப்பட்டிருக்கு. தேவனுடைய வார்த்தை சொல்லுது, இந்த உலகத்துல பிறந்ததான மனிதர்களாகிய நாம, ஆமீன், நாம சாப்பிட்ற, நம்ம உட்கொள்ளுகிற, ஆமீன், இல்ல நம்ம ப்ராப்ளம்ஸ்க்கு எது வந்து சொல்யூஷன்னு நம்ம எடுத்துக்கிறோமோ அதனால மாத்திரம் பிழைத்து அதனால மாத்திரம் வாழ வாழ்றதில்ல. அதுக்கு எல்லாத்துக்கும் மேல தேவனுடைய வார்த்தையினால நம்ம வாழ்றோம். தேவனுடைய வார்த்தையினால நமக்கு ஒரு பிழைப்பு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு வசனம் தெளிவா சொல்லுது. ஆமீன். உங்களுடைய வாழ்க்கையில, ஆமீன், ஒருவேளை நீங்க யோசிச்சிருக்கலாம், என்னுடைய இந்த கரண்ட் சுச்சுவேஷன், என்னுடைய இந்த கரண்ட் ப்ராப்ளமை, இல்லை என்னுடைய நான் போய்கிட்டு இருக்கதான இந்த கடினமான சூழ்நிலையை நான் இப்படிப்பட்ட ஒரு பிளானை வச்சு நான் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செஞ்சுட்டேன்னா இதுல இருந்து வெளியே வந்துருவேன், இதுதான் இதுக்கு சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய, ஐ மீன், கடந்த வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்லயோ இல்லை உங்களுக்கு கிடைச்ச டேட்டாவை வச்சோ நீங்க டிட்டர்மினேஷனுக்குள்ள போனீங்க அப்படின்னா அந்த டிட்டர்மினேஷன்னால உங்களுக்கு கிடைக்கிறது நிச்சயமான விடுதலையோ இல்லை நிச்சயமான சுகமோ இல்லை நிச்சயமான வாழ்க்கையோ இல்லை. ஏன்னா அந்த determination is based on just because your experience. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்னால கிடைச்ச ஒரு டிட்டர்மினேஷன்னால உங்களுடைய ஃபியூச்சருக்கான, ஐ மீன், ஒரு ஸ்டெப்பை, ஒரு சொல்யூஷனை நீங்க எடுக்க முடியாது. ஏன்னா உங்களுடைய பாஸ்ட் ஒரு மாதிரி இருக்கலாம், உங்களுடைய ஃபியூச்சர் ஒரு மாதிரி இருக்கலாம். உங்களுடைய பாஸ்ட்டை பேஸ் பண்ணி நீங்க ஃபியூச்சருக்கு சொல்யூஷனை தேடுவீங்க அப்படின்னா சில நேரம் அது உங்களுக்கு கை கொடுக்கும், சில நேரம் அது உங்களுக்கு கை கொடுக்காது. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆமீன், மனுஷன், ஆமீன், தேவனுடைய வாயிலிருந்து பிறக்கும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு எழுதப்பட்டிருக்கு. அப்போ the word of God can bring in, I mean, solution to the any kind of problem or any kind of situation, any kind of uh, stress or any kind of frustration, any kind of circumstances we are going through. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க போய்கொண்டிருக்கிறதான கடினமான எந்த விதமான சூழ்நிலையாக இருந்தாலும் அதற்கு தேவனுடைய வார்த்தை மாத்திரமே, ஆமென், முற்றும் முடிய ஒரு சொல்யூஷனை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தை சொல்லுகிறது. ஆமென். நீங்க எப்போ உங்களுடைய ஓன் மைண்ட் செட்டையும் ஓன் எக்ஸ்பீரியன்சஸையும், ஐ மீன், உங்களுடைய கடந்த கால நீங்க பெற்றுக்கொண்ட அனுபவங்களை பேஸ் பண்ணி நீங்க வாழ்றதை விட தேவனுடைய வார்த்தையை பேஸ் பண்ணி நீங்க வாழ்ந்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மறுரூபம் கிடைக்கும், ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். ஏன்னா தேவனுடைய வார்த்தை கொல்லுகிறதா இல்லாமல் உயிர்ப்பிக்கிறதாக இருக்கிறது. Whatever the dead things, I mean, you see in your life, the word of God is able to bring it into life. உங்களுடைய வாழ்க்கையில மரித்து போனதான, இல்ல நடக்கவே நடக்காது, இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்திலும் இந்த உலகத்தினுடைய கோட்பாடுகள் சொல்லும் பொழுது அவைகள் எல்லாவற்றையும் தேவனுடைய வார்த்தை நிர்மூலமாக்கி உங்களுடைய வாழ்க்கையில முடியாததை முடித்து காட்டி நீங்க தேவனுடைய வார்த்தையினாலே பிழைக்கும்படிக்கு அவர் அனுக்கிரகம் செய்வார். ஆமென். கர்த்தருடைய வார்த்தையை நம்பி வாழுங்க, நிச்சயமா நல்லா வாழ்வீங்க. ஆமென்.